நாம் தர்ஜமத்துல் குர்ஆனை இதுவரை படித்து முடித்து விட்டோமா என்கிற ஒரு கேள்வி நம் முன்னால் வைக்கப்பட்டால் என்ன பதில்? ஹதீஸ்கள் இருக்கவில்லை. தொண்டியைச் சேர்ந்த அப்துல் ரஹீம் என்று சொல்லக்கூடிய ஒருவர் அல் ஹதீஸ் என்று சொல்லி ஒரு மொழிபெயர்ப்பை வழங்கினார். இதுதான் ஆரம்பத்தில் வந்த ஹதீஸ் தொகுப்பு தமிழில். அதற்கு பிறகு மாஷா அல்லாஹ் Bukhari, Muslim, Abu Dawud, Tirmidhi, Nasa'i, Ibn Majah, Ahmad, Darimi என்று இன்று வரைக்கும் மொழிபெயர்ப்புகள் நிறைய வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் எத்தனை பேர் அதை எடுத்து படிக்கிறோம் என்பது மிக முக்கியமான ஒரு கேள்வியாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீரா அந்த காலத்தில் பாட்டு வடிவில் இருந்தது. சும்மா கெசட், அதாவது ஆடியோ கெசட்டை போட்டு பாட்டாக கேட்பார்கள். ஒரு புத்தகம் இல்லையே என்று நபிகள் நாயகம் என்கிற பெயரில் ஒரு புத்தகம் அப்துல் ரஹீம் அவர்களை வெளியிட்டார்கள். அதுபோல இன்னும் சிலர் தமிழிலும் எழுதினார்கள், ஆங்கிலத்தில் இருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்தார்கள். அதற்கு பிறகு மன்னர் ஃபைசலுக்கான சர்வதேச விருதை பெற்ற அர் ரஹீக்குல் மஹ்தூம் என்கிற புத்தகம் தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டது. இன்றும் எல்லா இடங்களிலும் கிடைக்கக்கூடியதாக அது இருக்கிறது. அதுபோல இன்னும் சில சகோதரர்கள் தனிப்பட்ட ரீதியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீராவை எழுதியிருக்கிறார்கள் தமிழிலே. ஆனால் சில வீடுகளில் இருக்கும், பல வீடுகளில் இல்லை. சில வீடுகளில் இருக்கும், பல வீடுகளில் இல்லை. இருக்கிற வீடுகளில் படிப்பதும் இல்லை, இல்லாதவர்கள் அதை வாங்கி படிக்க வேண்டும் என்கிற உணர்வும் இல்லை. ஏதாவது ஒரு தர்பியா நிகழ்ச்சி வைத்து நீங்கள் படிக்கிறீர்களா என்று கேட்டால், ஆம் நான் போன்ல பார்க்கிறேன் என்று சொல்லுவாங்க, அல்லது போன்ல நான் அப்ளிகேஷனாக டவுன்லோட் பண்ணி வைத்திருக்கிறேன் என்று சொல்வார்கள். நிச்சயமாக போனில் கிதாபை படிப்பது போன்று, புக்கை படிப்பது போன்று படிக்க முடியாது என்பதை நான் உறுதியாக சொல்லுவேன். போன்ல வாசித்துக் கொண்டிருக்கும் போது கால் வரும். அப்படி இல்லாவிட்டால் நெட்டை ஆன் பண்ணி போனில் எதையாவது படிக்க ஆரம்பித்தால் வாட்ஸ்அப் கண்டிப்பாக வல்லாஹி டைவர்ட் பண்ணும். அதிலே ஃபேஸ்புக்கிலே வரக்கூடிய அலர்ட்டுகள் நம்மை டைவர்ட் பண்ணும். யூடியூப்ல வரக்கூடிய அலர்ட் மெசேஜ்கள் நம்மை டைவர்ட் பண்ணும். நிச்சயமாக நமக்கு தொடர்ந்து வாசிக்கக்கூடிய நிலை இருக்காது. இப்ப என்ன நடக்கும் என்றால், இந்த வாசிப்பிலிருந்து மிகப்பெரிய ஒரு சமுதாயம் தூரமாகிக் கொண்டே இருக்கிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். வாசிப்பை வலியுறுத்தப்பட்ட சமுதாயம் முதல் கடமையாக தொழுங்கள், நோன்பு பிடியுங்கள், தௌஹீதை நிலைநாட்டுங்கள், ஷிர்க்குக்கு எதிராக போராடுங்கள் என்கிற கட்டளைகள் வருவதற்கு முன்னால் முதலாவது வந்த கட்டளை இக்ரா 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 என்கிற கட்டளை. இந்த கட்டளையை வஹியாக அல்லாஹ்விடமிருந்து பெற்று அல்லாஹ்வுடைய கலாமாக இந்த குர்ஆனை ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த சமுதாயம் வாசிப்பை விட்டு தூரமாகி ஒரு சோம்பேறி சமுதாயமாக இன்று மாறிக்கொண்டு வருவது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாகும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
அடுத்த சோம்பேறித்தனம் தான் உடலியல் ரீதியாக ஏற்படக்கூடிய சோம்பேறித்தனம். ஒரு முஸ்லிம் ஆக்டிவாக இருக்க வேண்டும், சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும் ஒரு பிரபல்யமான சம்பவம், அதனுடைய தரம் எனக்கு தெரியவில்லை, ஆனால் சம்பவம் பிரபல்யமானது. ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரும்போது ஒரு வாலிபர் சோம்பேறித்தனத்தோடு நடந்து வரும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள். அந்த வாலிபர் பள்ளியை நோக்கி நடக்கிறார், சோம்பேறியாக நடக்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அவருடைய முதுகில் தட்டி, ஸ்மார்ட்டாக நட, இப்படி சோம்பேறியாக நடக்க வேண்டாம் என்று அவரை கண்டித்த வரலாறு நாம் எல்லோரும் கேள்விப்பட்ட வரலாறு. சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ், இப்போது லைஃப் ஸ்டைல் முழுக்க மாறி எப்படி நம்முடைய சிந்தனை சோம்பேறித்தனத்தை ஏற்றுக்கொண்டு விட்டதோ அதுபோல நம்முடைய உடலும் சோம்பேறித்தனம், உடல் பருமன், ஒபிசிட்டி. பள்ளிகளில் பார்த்தால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், சாஸ் ஃபுல்லா பள்ளி எல்லாம். சில ஊர்களுக்கு நான் தமிழ்நாட்டில் போய் பார்த்தேன், ஃபுல் செட்டப், உட்கார்ந்து தொழுவதற்கான முழு செட்டப்பும் செய்திருக்கிறார்கள். என்னது, அந்த சேர்ல உட்கார்ந்து முன்னால ஒரு பெஞ்ச் மாதிரி போட்டிருக்கிறார்கள், ஒரு டேபிள் மாதிரி, சுஜூது செய்யறதுக்கு. வருகிறவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் உட்கார்ந்து தொழக்கூடிய நிலை வந்து விட்டது. நல்லா புரிந்து கொள்ளுங்கள், நின்று தொழ முடியுமான ஒருவர், திரும்பவும் சொல்றேன், சட்டம் இது, நின்று தொழ முடியுமான ஒருவர் உட்கார்ந்து தொழுதால் அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சுன்னத் தொழுகை உட்கார்ந்து தொழலாம். சுன்னத் தொழுகையை உட்கார்ந்து தொழுதால் 50% நன்மை கிடைக்கும். நின்று தொழுகிறவருக்கு 100% என்றால் சுன்னத் தொழுகையை உட்கார்ந்து தொழுகிறவருக்கு 50% நன்மை கிடைக்கும். ஆனால் ஃபர்து தொழுகையை பொறுத்தவரையில் நின்று தொழ முடியுமான ஒருவர் உட்கார்ந்து தொழுதால் அவருடைய தொழுகை பாத்தில், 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 ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். இந்த நிற்பது என்பது தொழுகையினுடைய ருக்குன்களில் ஒன்று. இன்றைக்கு மாஷா அல்லாஹ் தபாரக் அல்லாஹ் பள்ளிக்கு வரும்போது இக்காம சொல்லும் வரையும் வெளியில நின்று பேசிட்டே இருக்கிறார். பள்ளியை விட்டு தொழுது முடிஞ்சு வெளியே போனா காருக்கிட்ட நின்று பல மணி நேரம் பேசிட்டே நிற்கிறார். ஆனா பள்ளிக்குள்ள வந்த தொலை வந்தா உட்கார்ந்துடுறார். என்ன மென்டாலிட்டின்னு விளங்கவில்லை. இது ஒரு ஃபேஷனாக நினைக்கிறார்களோ? நிற்க முடியும் என்றால் நிற்க வேண்டும். ருக்கு செய்ய முடியவில்லை என்றால் நின்ற நிலையில் ருக்குவுக்குரிய நியத்தை வைத்துக் கொள்ளலாம்.
அல்லது நிற்க முடியும், ருக்கு செய்ய முடியும், சுஜூது செய்ய முடியாது என்றால் நின்று ருக்குவுக்கு போய் இருப்பில் இருக்க வேண்டியது, சுஜூ செய்ய முடியாவிட்டால் தலையை பணித்துக் கொள்ள வேண்டியது. ஆனால் நிற்க முடியுமான ஒருவர் உட்கார்ந்து தொழ முடியாது. இது ஒரு சட்டம். ஆனால் நம்ம இங்கே சொல்ல வார விஷயம் என்னென்றால், நம்முடைய சமூகம் உடலியல் ரீதியாக பலவீனமடைந்து கொண்டு சோம்பேறிகளாக மாறிக்கொண்டிருக்கிறோம். இந்த உடலியல் ரீதியான சோம்பேறித்தனத்தினால் உடலுக்கு பல நோய்கள் வருகின்றன. உடற்பருமன் வருவது போல டயபெட்டிக், கொலஸ்ட்ரால், பிரஷர், பிபி, இப்படியான பல பிரச்சனைகள் வருகின்றன. மிக இளவயதில் ஜாயிண்ட் பெயின், மூட்டு வலிகளுக்கு உள்ளானவர்களாக நம்முடைய சமூகத்தவர்கள் மாறிவிடுகிறோம். இஸ்லாம் உடலியல் ரீதியான சுறுசுறுப்பை வலியுறுத்துகிறது. அதுல ஸ்பெஷலாக இபாதத்துக்களுடைய விஷயத்தில் உடலியல் ரீதியான சோம்பேறித்தனம் இபாதத்துக்களுடைய விஷயத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நன்றாக இதை கவனத்தில் கொள்ளுங்கள். உடலியல் ரீதியான சோம்பேறித்தனம் நிச்சயமாக இபாதத்துக்களுடைய விஷயத்தில் சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும். அதனுடைய விளைவை என்று பார்க்கிறோம். வீட்டில் உட்கார்ந்து போன்ல இருந்தால் போன் ஏதோ அவுஜபுல் வாஜிபாத், அவுஜபுல் வாஜிபாத் என்றால் அல்லாஹ் வாஜிபாக்கிய கடமைகளுள் மிகப்பெரிய ஒரு கடமை தான் அந்த போன்ல வரக்கூடிய ரீல்ஸ்களையும் ஷார்ட்ஸ்களையும் அந்த போனில் வரக்கூடிய பொய்களையும் அவதூறுகளையும் அந்த போனில் வரக்கூடிய ஆபாசங்களையும் விரசங்களையும் கட்டாயம் பார்க்க வேண்டும், பார்க்காவிட்டால் நரகத்தின் அடித்தட்டில் நீ போய் விழுந்து விடுவாய் என்று அல்லாஹ் சொல்வது போல இன்று போன் மாறி ஜமாத்து தொழுகையும் தொழுகையும் இரண்டாம் நிலைக்கு நம்முடைய சமுதாயத்தில் மாறிக்கொண்டிருக்கிறது என்றால், இதை நான் கோபத்தோடு பேசுகிற ஒரு பேச்சாக எடுக்காமல் அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்தி இந்த விஷயத்தை நீங்கள் சிந்திப்பீர்களாக இருந்தால் எந்த நிலைக்கு இந்த சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது என்பதை புரியலாம்.